சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். குழந்தைங்களுக்கு கரகர முறுமுறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இது பஜ்ஜி மாவு ப்ரீ மிக்ஸுங்க. நான் வீட்டில் ரெடி பண்ணது. இந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த பஜ்ஜி மாவு எடுத்திருக்கேன். அரை கப், இது கால் கப்பு, இது அரை கப்பு பச்சரிசி மாவு. வெறுமனே இந்த பஜ்ஜி மாவுலேயே கூட அப்படியே போட்டுடலாம். நான் கூட ஜாஸ்தியாக வேணுன்றதுக்காக நான் பச்சரிசி மாவு சேர்க்குறேன். சீரகம், உப்பு, பெருங்காயம், அவ்வளோதாங்க. இந்த மாவை வச்சு ஈஸியாக நம்ம மடமடன்னு ribbon pakoda செஞ்சிடலாம். பஜ்ஜி மட்டும்தான் போடணும்னு இல்லை, ribbon பக்கோடாவும் செய்யலாம். பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன், பஜ்ஜி ப்ரீமிக்ஸ் சேர்த்துக்கிறேன், சீரகம் சேர்த்துக்கிறேன், உப்பு சேர்த்துக்கிறேன், பெருங்காயம். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வெது வெதுப்பான எண்ணெய் காய வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முதல்ல இதை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. நல்லா உப்பு, பெருங்காயம், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே கலந்து வர மாதிரி பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா பெசரி கொடுத்தாச்சு. மிளகாத்தூள் போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. பஜ்ஜி ப்ரீமிக்ஸ்லேயே நான் மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடலாம். நான் உங்களுக்கு பெசரிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சாச்சு. ribbon பக்கோடாவுக்கு இந்த மாதிரி அச்சு இருக்கும் இல்லைங்களா, அந்த அச்சை தான் நான் போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. ரொம்ப ஈஸியாக கரக்கர முறுமுறு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாங்க. அவ்வளோதான், நம்ம போட்டு பிழிய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுது.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் லைட்டாக ஏற்றி விட்டுக்கோங்க. ஏற்றி விட்டுட்டு நல்லா வேக விட்டு கரக்கரை முறு முறுன்னு வேக விட்டு எடுக்கலாம். இப்போது திருப்பி போட்டுக்கலாம். பஜ்ஜி மாவுலேயே காரம் இருக்கிறதால நான் காரம் போடல. நீங்கள் வேணும்னா காரம் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக செவக்க ஆரம்பித்தோன்னா நம்ம எடுத்துடலாம். அந்த ஓசை இன்னும் அடங்கலை. அந்த ஓசை அடங்கின பிறகு நம்ம இதை எடுத்துடலாங்க. இது கொஞ்சம் வேக விடணும். மெல்லிசாக உங்களுக்கு ஜல்லடாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் வேகிறது சீக்கிரமாகிடும். இது கொஞ்சம் தடிமனாக இருக்கிறதால நான் திருப்பி போட்டு வேக வைக்கிறேன். இப்போ அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துட்டு அடுத்த ஒரு இதை போடலாம். இதுவும் வேகட்டும். வெந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், அருமையான பஜ்ஜி மாவு வச்சு ஒரு அருமையான ribbon pakoda ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Ribbon pakoda.